ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு சிலுவையில் மொழிந்த ஐந்தாவது வார்த்தை அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்து இயேசு தாகமாய் இருக்கிறது என்றார். மறைநூல் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார் என்று யோவான் நற்செய்தி நூலில் 19வது பிரிவு 28வது திருமொழி நமக்கு எடுத்துரைக்கிறது. மறைநூல் எழுதியுள்ளது நிறைவேறும்படி இப்படி கூறினார் என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, திருமறை நெடுக்கிலும் அல்லது இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்வையும் நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு தன் வாழ்வில் இரண்டு நிலைகளை தன்னுடைய திருப்பணிகளை முன்னெடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று இறை மகனாகவும் மற்றொன்று மானிட மகனாகவும் தன்னுடைய ஊழியங்களை அவர் முன்னெடுக்கிற ஒரு நிலை திருமறை நெடுக்கிலும் அவர் ஊழிய அனுபவங்களை நாம் பார்க்கிறோம். கடவுளின் மகன் என்பது கடவுளின் பிரதிநிதியாக அல்லது கடவுளின் சார்பாளராக இந்த ஊழியத்தை பார்க்கிற பார்வை, உலகத்தை மானுடத்தை பார்க்கிற பார்வை. மானிட மகன் என்று சொல்லுகிற பொழுது மனிதர்கள் சார்பாக அல்லது மானுடத்தின் சார்பாக இறைவனிடத்தில் பேசுகின்ற எதிர்பார்க்கின்ற ஒரு பிரதிநிதித்துவமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவிப்பு என்பது, தாகமாய் இருக்கிறேன் என்பது கடவுளின் தவிப்பையும் மானுடத்தின் தவிப்பையும் சிலுவையிலே வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் முதலாவது கடவுளின் பிரதிநிதியாக கடவுளின் சார்பாக கிறிஸ்து வெளிப்படுத்துகின்ற தவிப்பு என்பது கடவுளின் தாகத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கின்ற ஒரு சொல்லாக, வார்த்தையாக அது இருக்கின்றது. குறிப்பாக கடவுள் எதற்காக தவிக்கிறார் அல்லது கடவுள் எதற்காக காத்திருக்கிறார் என்று நாம் திருமறை ஆழ்ந்து படிக்கிற பொழுது கடவுள் நீதிக்காக தவிக்கிற ஒரு தவிப்பை நாம் பார்க்க முடிகிறது. அடக்குமுறை இல்லாத, ஒரு சுரண்டல் இல்லாத சமத்துவமான உலகத்தை படைத்துவிட முடியாதா என்று உலகத் தோற்றம் முதற்கொண்டு இன்று வரை கடவுள் தவிக்கிற ஒரு தவிப்பை நாம் திருமறையின் வழியாக புரிந்து கொள்ளுகிறோம். இந்த உலகை படைப்பதற்காக கடவுள் தம் மக்களோடு இணைந்து பணி செய்வதற்காக காத்திருக்கிறார். அது ஒரு வகையான தவிப்பாக இருக்கிறது. இந்த விடுதலை பணியில் தம் பிள்ளைகள் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் மிகப்பெரிய தாகத்தோடும் தவிப்போடும் இந்த மானுடத்தில் எதிர்நோக்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இந்த உலகத்தில் சமநிலை தழைத்து, சகோதரத்துவம் தழைத்து, சுரண்டல்கள் இல்லாத ஒரு உலகை படைக்க கடவுள் தொடர்ந்து முயற்சிக்கிறார், தவிக்கிறார் என்பது ஆமோஸ் இறைவாக்கினர் நூலில் 5வது பிரிவு முழுவதும் அதை பற்றி விவாதிக்கின்றது. நீதி மறுக்கப்படுவதை பற்றி, அநீதி அதிகமாக செய்வதை பற்றி கடவுள் தாகமுடையவராக இருக்கிறார். இந்த நிலைகள் மாறி மானுடம் சமநிலை தழைக்க வேண்டும் என்கின்ற அந்த தொடர் போராட்டம் உலகத் தோட்டத்திலிருந்து, அது கிறிஸ்துவில் இருந்து இன்று வரை அந்த தவிப்பு போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகின்றது. ஆகவே தாகமாய் இருக்கிறேன் என்பது கடவுளின் தவிப்பை மானுடத்திற்கு எடுத்துரைக்கின்ற ஒரு சொல்லாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இங்கு தவிப்பு என்பது மானிட மகனாக, மானுடத்தின் பிரதிநிதியாக, சார்பாளராக தம்முடைய இந்த உலகத்தின் தவிப்பை இயேசு வெளிப்படுத்துவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மானுடத்தினுடைய ஏக்கம் அல்லது தாகம், தவிப்பு என்று நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, உலக அளவிலும் சரி, இந்த சமூக சூழலையும் நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது, ஒரு குறிப்பிட்ட மக்கள் தங்களோட அடிப்படை தேவைகளுக்காகவே இன்னும் இயங்கக்கூடிய ஒரு நிலை இந்த நூற்றாண்டுகளிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். உணவு மறுக்கப்பட்டவர்கள் நல்ல உணவுக்காக இயங்கக்கூடிய ஒரு சூழல். ஒருவேளை உணவுக்காக தவிக்கிற மக்கள் எத்தனை கோடி இந்தியாவில் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நீதி விலை கொடுத்து வாங்கப்படுகின்ற சூழலில் அந்த நீதிக்காக தவிக்கிற மானுடம், விடுதலைக்காக இயங்கக்கூடிய ஒரு சமூகம், இன்னும் தாங்கள் மனிதராகவே வாழ அல்லது அங்கீகரிக்க தவறுகின்ற ஒரு மானுடம் தன் மனித அங்கீகாரத்துக்காக இயங்கக்கூடிய ஒரு சூழல். அது விளிம்பு நிலை மக்களாகட்டும் அல்லது திருநங்கைகளாகட்டும், இப்படி இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தங்கள் சமூக பங்கேற்புக்காக காலம் காலமாக இயங்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கும் இந்த உலகத்தில் இருப்பது மனதிற்கு வலியை தரக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கிறது. இயேசு மானிட மகனாக இந்த உலகத்தில் இப்படி நீதி மறுக்கப்பட்ட சூழலில், புறக்கணிக்கப்பட்ட நிலைகளில், நீதி விலை கொடுத்து வாங்கப்பட்ட நிலையில் ஏழைகளின் குரலாக, வறியவர்களின் குரலாக இயேசு தன் தவிப்பை வெளிப்படுத்துகின்றார். அன்பிற்குரியோரே, இந்த உலகத்தில் கடவுளின் தவிப்பும் மானுடத்தின் தவிப்பும் இது என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு, கடவுளின் சார்பாக எங்கெல்லாம் நீதி மறுக்கப்படுகிறதோ அங்கே நீதியை உறுதி செய்கின்ற மக்களாக, எங்கெல்லாம் ஏழைகள் நசுக்கப்படுகிறார்களோ ஏழைகளை விடுதலை உறுதி செய்கின்ற மக்களாக நாம் மாறுகிற பொழுதும், மானுடத்தின் மக்களாய் நாம் சொன்னோம் இல்லையா, யாரெல்லாம் இன்னும் இந்த சமூகத்தில் அங்கீகாரத்திற்காக வாழ்வுக்காக இயங்குகிறார்களோ அவர்களின் தாகம் தணிக்கிற கருவிகளாக நாம் மாறுகிற பொழுது கடவுளின் தாகம் தணிகின்றது. இன்றைக்கு நாம் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்வோமானால் கொரோனா. இங்கே கடவுளுடைய தவிப்பு என்னவாக இருக்கிறது?
இந்த மானுடம் முழுமைக்கும் நோயற்ற ஒரு சமூகமாக, ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகத்தை படைக்க வேண்டும். அதில் நம்மளுடைய பங்கு என்ன? இந்த நோய் பரவலை தடுப்பதற்கு சமூக புறக்கணிப்பு அல்லது தனிமைப்படுத்துதலை நாம் உட்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். இங்கே சமய கடமைகளை விட தனி மனித நலன் அல்லது தனி மனித உயிர் மானுடம் காப்பது மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து கடவுளின் தாகத்தையும் மானுடத்தின் தாகத்தை புரிந்து வாழ்நாளெல்லாம் கடவுளின் கருவிகளாக வாழ ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.